அனைவருக்கும் வணக்கம். எனது இரண்டாவது பதிவாக இந்த பதிவை செய்கிறேன். ஆன்மீகத்தின் முதல் படி ஆலய வழிபாட்டிலேயே தொடங்குகிறது. அடிப்படையில் எடுத்த எடுப்பிலேயே ஒருவர் ஞான நிலையை நோக்கி சென்று விடுவது இல்லை என்றால் ஆலய வழிபாடே அவர்களுடைய முதலாவதான ஆன்மீக பாதையின் படிக்கல்லாக இருக்கிறது. ஆலயங்களில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி சற்று நாம் கவனிக்கலாம். மனித உடலுக்கும் ஆலயங்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மனித உடலை ஒரு ஆலயத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் மல்லாந்த நிலையிலே படுத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனை நாம் பார்க்கலாம். அந்த மனிதனுடைய பாதங்கள் ஆலயத்தின் ராஜகோபுரங்களுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. அந்த மனிதனின் பீஜங்கள் கொடிமரத்தின் அடிப்பாகமாக கருதப்படுகிறது. ஆண் உறுப்பு கொடிமரமாக கருதப்படுகிறது. தொண்டை குழி இருக்கும் பகுதி நந்தியின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. சிரசு என்பது கரு அறையாக பார்க்கப்படுகிறது. இப்படியாக மனித உடலுக்கும் ஆலயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து ஆலய வழிபாடு எவ்விதமாக நம்மை ஆன்மீகத்தின் உச்சநிலைக்கு கொண்டு செல்வதற்கு முதற்படியாக இருக்கிறது என்பதை பார்க்கலாம். சாதாரணமாக ஆலயங்களுக்கு செல்பவர்கள் ஆலயத்திலே நாம பாராயணம், அர்ச்சனை போன்ற வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள் போன்றவைகளை நிகழ்த்தி வழிபாடு செய்துவிட்டு வருவார்கள். இது வழக்கமாக எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு நிலை. ஆனால் வழிபாடு செய்ய வேண்டிய முறை எப்படி என்பதை சற்று வித்தியாசமாக நான் கூறுகிறேன். முதலில் ஆலய வழிபாடை செய்யும் விதம் எப்படி என்பதை நான் சொல்கிறேன். ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே நுழைந்ததும் நேராக கொடிமரத்திற்கு அருகே சென்று ஒரு வணக்கத்தை போக்க வேண்டும். பிறகு இடமிருந்து வலமாக ஆலயத்தை வலம் வர வேண்டும். வலம் வரும்போது எந்த விதமான மந்திர உச்சாடனங்களோ முணுமுணுப்புக்களோ செய்ய வேண்டிய அவசியமில்லை. மனம் முழுவதையும் ஆலயத்தை வலம் வருகிறோம் என்பதில் மாத்திரமே கவனத்தை செலுத்தி வலம் வந்தால் போதுமானது. ஒரு முறை முழுமையாக வலம் வந்த பிறகு மீண்டும் கொடிமரத்து அருகே வந்து ஒரு வணக்கத்தை போக்குகிறோம்.
இந்த வணக்கத்திற்கு பிறகு மெதுவாக நந்தியின் இருப்பிடத்திற்கு அருகே செல்கிறோம். நந்தியின் இருப்பிடத்து அருகே இருந்து ஒரு வணக்கத்தை போக்கி கரு அறையின் இருபுறமும் துவாரபாலகர்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டு விக்கிரகங்கள் இருக்கும். இவர்கள் கரு அறைக்குள்ளே செல்வதற்கு அனுமதி பெறுவதற்கு அவர்களிடம் நான் கேட்க வேண்டும். அவர்களிடம் அனுமதி பெற்ற பிறகு கருவறை இருக்கும் பகுதிக்குள்ளே இருக்கும் ஒரு சிறிய மண்டபத்திற்குள் நுழைய வேண்டும். அங்கிருந்தபடி இறைவனை வழிபடுவதற்காக வழிபாட்டை தொடங்க வேண்டும். கரு அறை இருட்டிலேயே பெரும்பாலும் வைக்கப்பட்டிருக்கும். அதிகபட்சமாக ஒரு தூண்டாமணி விளக்கு மாத்திரம் அந்த கரு அறையில் எரிந்து கொண்டிருக்கும். இருட்டறையில் இருக்கக்கூடிய கரு அறையில் இருக்கும் விக்கிரகத்தின் முழு பிம்பம் நமக்கு புலப்படாது. இந்த நிலையிலே அர்ச்சகர் கற்பூர ஹாரத்தி அல்லது தீபஹாரத்தி மூலமாக அந்த விக்கிரகத்தின் உச்சியிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழாக ஆரத்தி காட்டுவார். அந்த வெளிச்சத்தில் இருளில் இருக்கக்கூடிய விக்கிரகம் நமக்கு கட்புலனாக துலங்கும். இப்பொழுது எந்த விதமான சேஷ்டைகளும் செய்யாமல் அந்த விக்கிரகத்தை முழுமையாக மனதுக்குள்ளே வாங்கிக் கொள்ள வேண்டும். வழிபாடு முடிந்ததும் வெளியே வந்து கொடிமரத்தின் முன்புறம் சற்று நேரம் அமர வேண்டும். வழக்கமாக கோயிலுக்கு வந்தால் சிறிது நேரம் அமர்ந்து விட்டு செல்ல வேண்டும் என்பது நம்முடைய சம்பிரதாயமாக இருக்கிறது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வணங்கிவிட்டு வந்த பிறகு ஆலய வாயிலில் அமர்ந்து நமக்கு தேவையான கதைகளை பேச ஆரம்பிக்கிறோம். அல்லது அர்ச்சனை முதலானவை நிகழ்த்திய பிறகு கொடுக்கப்பட்ட பிரசாதமாகிய வாழைப்பழம், தேங்காய் போன்றவற்றை அங்கேயே சாப்பிடுவது, நமக்கு தேவையான மற்ற எல்லா வகையான லௌகிக கதைகளையும் பேசுவது, இவை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அப்படி கல்ல, அந்த இடத்திலே அமர்ந்து கண்களை மூடி ஒரு வினாடி அந்த ஆலயத்தின் இறைவனை மனதார பிரார்த்திக்க வேண்டும். பிறகு நீங்கள் கண் திறந்தபடி ஆலயத்தில் நுழைந்து என்னையெல்லாம் செய்தீர்களோ, முதலில் கருவறை, அதாவது முதலாவதாக ராஜகோபுரத்தில் நுழைந்தோம், கொடிமரத்தை வணங்கினோம், வலம்புறமாக சுற்றி வந்தோம், பிறகு மீண்டும் கொடிமரத்தை வணங்கினோம், ஆலய பிரவேசம் செய்தோம், நந்தியம்பெருமானிடம் அனுமதி பெற்றோம், துவாரபாலகர்களிடம் அனுமதி பெற்றோம், கரு அறையின் முன்னே இருக்கும் மண்டபத்திற்குள்ளே நுழைந்தோம். இந்த நிலையிலே ஹாரத்தி காட்டப்படுகிறது. ஹாரத்தியின் போது அங்கே இறைவனுடைய விக்கிரகம் கட்புலனாகிறது. அதை மனம் குளிர கண் குளிர நாம் உள்வாங்கிக் கொண்டோம். இவைகளை இப்போது நீங்கள் மறுபடியும் மனக்கண்ணால் தரிசிக்க வேண்டும். இப்பொழுது ஹாரத்தி காட்டிய அந்த நிலையிலே அந்த விக்கிரகம் உங்கள் மனக்கண் முன்னே வந்து நிற்கும். இப்போது அந்த விக்கிரகத்திடம் உங்களுடைய குறைகளை பிரார்த்தனையாக செய்யுங்கள். இறைவா, எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா வகையான கஷ்டங்களும் தீர வேண்டும்.
நான் நலம் பெற வேண்டும், ஆரோக்கியம் பெற வேண்டும், பொருளாதார மேன்மை பெற வேண்டும், என் குழந்தைகள் நல்ல கல்வி செல்வத்தை பெற வேண்டும், நான் என்னுடைய வாழ்க்கையிலே எல்லா வகையான சந்தோஷங்களையும் பெற வேண்டும், மனதால், புத்தியால், சிந்தனையால் நான் நல்லவனாக இருக்க வேண்டும், நல்லவர்கள் நட்பு எனக்கு நிறைய கிடைக்க வேண்டும், என்னை நாடி வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை எனக்கு வேண்டும், என்னை நம்பி வருபவர்கள் என்னிடமிருந்து நல்ல வார்த்தைகளை, இதமான வார்த்தைகளை கேட்க வேண்டும், நான் எல்லா வகையிலும் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க வேண்டும் என்பது போன்ற உத்தமமான வார்த்தைகளை சொல்லி மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்யுங்கள். அதன் பிறகு நீங்கள் அங்கிருந்து விடைபெற்று வீட்டிற்கு சென்று விடலாம். இந்த ஆலய வழிபாட்டிலே இப்பொழுது நாம் சொன்ன இந்த விதத்திலே செய்யும் போது இதில் ஒரு சிறிய சூட்சுமம் ஒளிந்திருக்கிறது. இந்த நிலையை நீங்கள் உங்கள் வீட்டிலே இருக்கும்போது குளித்துவிட்டு உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பூஜை அறையிலே அமர்ந்து ஆலயத்தில் நுழைந்த போது நீங்கள் என்னவெல்லாம் செய்து மனக்கண்ணால் தரிசித்தீர்களோ அதை இப்பொழுது நீங்கள் செய்து தரிசிக்க வேண்டும். என்ன நடக்கிறது? உட்கார்ந்த இடத்திலேயே நீங்கள் ஆலய பிரவேசம் செய்கிறீர்கள், வலம் வருகிறீர்கள், கொடிமரத்தை வணங்குகிறீர்கள், நந்தியம்பெருமானை வணங்குகிறீர்கள், துவாரபாலகர்களை அனுமதி பெறுகிறீர்கள், உள்ளே சென்று கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவுருவத்தை அந்த ஆரத்தி காட்சியின் மூலமாக தரிசிக்கிறீர்கள். இவையெல்லாம் மனக்கண் முன்னே செய்து பார்க்கிறீர்கள். செய்து இப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய குறைகளை, உங்களுடைய தேவைகளை இறைவனிடத்திலே பிரார்த்தனையாக வைக்கிறீர்கள். ஆயிற்று. இது ஒரு அருமையான தியானமாக மாறிவிடுகிறது. இந்த காலகட்டத்திலே நீங்கள் உங்களை மறந்து மனதார நீங்கள் அந்த நிலையை அடைவீர்கள். இது ஆன்மீகத்தின் முதல் படியாக அமைகிறது. சரி, இந்த முதல் படியாக ஆலய வழிபாட்டிலே ஒருவர் தியானம் போன்ற ஒன்றை கற்றுக்கொள்கிறார். அடுத்த நிலையிலே இவருக்கு தேவையான அடுத்த பக்க கருத்துக்களை சொல்லுவதற்காக ஆலயங்களிலே எந்த விதமான காரியங்கள் செய்கிறார்கள் என்றால், அந்த காலத்திலே, இப்பொழுது இருப்பதை சொல்லவில்லை, அந்த காலத்திலே உபன்யாசங்கள், இறைவனை பற்றிய வில்லடி பாடல்கள் அல்லது இறைவனை பற்றிய கதா காலட்சேபங்கள், இது போன்றவைகளை ஆலயங்களில் நிகழ்த்தினார்கள். அப்பொழுது அந்த இறைவனை பற்றிய உங்களுடைய சந்தேகங்களுக்கு அங்கே விடைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இவைகளை கேட்பீர்கள். அடுத்த நிலையை நோக்கி அங்கே உபன்யாசம் செய்பவர்கள் உங்களை நகர்த்தி செல்வார்கள். பக்தி செய்ய வேண்டியதன் அடுத்த நிலையை அவர்கள் காட்டித் தருவார்கள். ஆயிற்று. இதை கேட்ட பிறகு உங்கள் மனம் இன்னும் அடுத்த நிலையை நோக்கி செல்ல வேண்டும் என்று உந்துதல் தரும். அப்பொழுது என்ன செய்வீர்கள்? பெரிய மகான்கள், ஞானிகளை சந்தித்து அவர்களிடம் அவருடைய உபதேசங்களை கேட்பதற்காக செல்வீர்கள். அவர்கள் உங்களுக்கு அடுத்த கட்டத்தை காட்டித் தருவார்கள். ஆயிற்று. இப்பொழுது நீங்கள் ஞான பாதையிலே காலை வைத்து விட்டீர்கள். அடுத்த நிலையை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பித்து விட்டீர்கள். இப்பொழுது உங்களுக்கு ஞானிகள், மகான்கள் எந்த எந்த நூல்களை வாசித்தால், எந்த எந்த புராணங்களை வாசித்தால் உங்களுக்கு தெளிவு ஏற்படும் என்பதை காட்டிக் கொடுப்பார்கள். அல்லது ஏதாவது ஒரு மந்திர உபதேசத்தை கொடுப்பார்கள். இந்த மந்திர உபதேசம் போன்றவைகளை பெற்ற பிறகு உங்கள் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக தியானம், மந்திர உச்சாடனம் போன்றவற்றிலே லயமாக ஆரம்பிக்கும்.
அதற்கு பிறகு உங்கள் மனம் அடடா, இதைவிட மேன்மையான ஒன்று இருந்தால் நன்றாக இருக்குமே என்று ஏங்க ஆரம்பிக்கும். அந்த நிலையிலே உத்தம குரு ஒருவரை சந்திப்பீர்கள். அந்த உத்தம குரு உங்களுக்கு சரியான ஞானப்பாதையை காட்டிக் கொடுப்பார். இப்படித்தான் படிப்படியாக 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 ஒரு மனிதன் ஆன்மீகத்தின் உச்சத்தை தொடுவதற்கு ஆலய வழிபாடு ஆரம்பமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த தகவலை உங்களுக்கு சொல்லுகிறேன். அடுத்த பதிவில் ஆன்மீகத்தின் அடுத்த நிலையிலே ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் எந்த வகையாக செய்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அதே போல ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியமாக, உடல் பலமாக இருந்தால் மாத்திரமே அவனால் ஞான சாதனங்களை பழக முடியும். உடலுக்கும் மனிதனுக்கும் ஆன்மீகத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன என்பதை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.